Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க தக்காளி பருப்பு ரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தக்காளி பருப்பு ரசம் விரத தினங்கள்ல எல்லாம் நம்ம ஃபெஸ்டிவல் டைமு அப்படிங்கிறப்பெல்லாம் இந்த ரசம் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பரம்பு துவரம்பருப்பு வேக போடுவோம், அதிலேயே கொஞ்சம் துவரம்பருப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா கூட இந்த ரசம் வச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பருப்பு வேக வச்சு நீங்கள் தனியாக செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி நறுக்கி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு தேவையான அளவு இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு தனியாக நம்ம வேறு மசாலா இடிக்கணும். ரெண்டு பூண்டு பல், ஏற்கனவே பூண்டு சேர்த்துருக்கோம் வேக வைக்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கருவேப்பிலை கொஞ்சம். இந்த மாதிரி கருவேப்பிலை இந்த கொத்தமல்லியெல்லாம் இடித்து போட்டு ரசம் வைக்கிறப்போ ரொம்பவே சுவையாக இருக்கும். ரசம் வந்து நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அதுவும் இந்த மிளகு சீரகம்லாம் அப்போயே உடனே இடித்து போட்டு செய்கிறப்போ அந்த ரசத்துக்குன்னே ஒரு தனி சுவை இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க, இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ புளி வந்து சும்மா ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு தான் போடணும், ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது. அது எடுத்து ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரசப்பொடியெல்லாம் ஒன்றும் அரைக்க தேவையில்லை, சிம்பிளாகவே செஞ்சிடலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுங்க. எப்போதும் ரசம்னாலே இந்த கட்டி பெருங்காயம் சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அதெல்லாம் பொடிஞ்சு பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ரசம்லாம் எப்போது வச்சாலும் கருவேப்பிலை சேர்த்து வைங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கிறப்போ நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா புளி நல்லா கரைச்சி வச்சுருக்க புளியை அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்னோண்டு அளவு தான் நான் புளி சேர்த்துருக்கேன். நல்லா புளிப்பான புளி இது, அதனால கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கணும். இந்த புளி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் மசிச்சு விட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். எங்காவது வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ரசத்தை நீங்கள் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த பருப்பு இதெல்லாம் வெந்திருக்கா, இதை வந்து மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விட்டு இதில் ஊற்ற வேண்டியது தான். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நம்ம இடித்து வச்சுருக்க அந்த பூண்டு, மிளகு, சீரகம், அந்த கருவேப்பிலை, இப்போ கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இடித்து வச்சோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கத சும்மா ஒரு மாதிரி மற்ற வச்சு சும்மா லைட்டாக கடைஞ்சி விட்டு போடுங்க. நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் துவரம்பருப்பு போட்டிருக்கோம், அதனால ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்காது. அந்த ரசம் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு அந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பு வேக வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே முறை பொங்கி கொதி ஒரு கொதி வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே கொதிக்க விட விட்டுறக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை வேணால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரசத்துலலாம் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் போட்டோன்னா தாளிச்ச தாளிக்கிறப்ப போடுறத விட கொஞ்சம் மேலே கொஞ்சம் இந்த கொத்தோடு போடுவாங்க சில பேர். போட்டால் அந்த ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி, ரொம்பலாம் கொதிச்சு விட்டுறக்கூடாது, கடுத்து போயிடும் ரசம், நல்லா இருக்காது. இந்த பருப்பு ரசத்துக்கு மட்டும் ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டே புளி தண்ணியை கொதிக்க வச்சுறதுனால அது வந்து நல்லாயிருக்கும். ரசம் வந்து நல்லா இந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும் ரசம். அந்த ரசம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ரசம் அந்த ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா பிசைஞ்சு குழைவா சாதத்தை பிசைஞ்சு இந்த ரசத்தை ஊற்றி ஊட்டி விட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு ரசம். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்பலாம் கொதிக்க வேணாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கண்டிப்பாக இதில் கொத்தமல்லி சேருங்க, அட்டகாசமாக இருக்கும் இந்த ரசம். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சொல்லி காமிச்சிருக்கேன். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல். இந்த ரசம் எங்கேயாவது வெளியிலலாம் போயிட்டு வந்தோன்னா கண்டிப்பாக இந்த நம்மளுக்கு சமைக்க அலுப்பாக இருக்கும். அப்போ இது மாதிரி சிம்பிளாக ஒரு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிடுங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.